இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் யோவான் பதினைந்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். பிதா என்னில் அன்பாய் இருக்கிறது போல நானும் உங்களில் அன்பாய் இருக்கிறேன், என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுடைய சந்தோஷம் இன்றைக்கு நிறைவாக இருக்கிறதா? ஒன்று நிறைவாக இருக்கும்போது உண்மையில் அங்கு வேறு எதற்குமே இடம் இருக்காது. இது ஒரு குறைவும் இல்லாமல் பூரண திருப்தியாய் வாழ்வதை குறித்து ஒரு உணர்வாய் இருக்குது. உங்களுடைய சந்தோஷம் முழுமையானதாய் நிறைவானதாய் இருக்கணும் அப்படிங்கிறத தேவன் விரும்புகிறாரு. ஆனால் இன்றைக்கு நிறைய பேர் நாள் முழுவதும் எந்த ஒரு ஆர்வமும் இல்லாமல் ஒரு விதமான மனக்கசப்போடு சுற்றி வருகிறோம். அவங்க சிரிப்பதே அரிதாகத்தான் இருக்குது. அவங்களுக்கு ஒருபோதும் மகிழ்ச்சிங்கிறதே இல்லாமல் இருக்குது. எல்லாமே அவர்களுக்கு ஒரு பாரமாக தான் இருக்கும். ஆனால் இந்த வாழ்க்கையை ஒரு பாரமாக நினச்சி வாழும்படி தேவன் நம்மளை சிருஷ்டிக்கலை. இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவித்து வாழும்படி தான் தேவன் நம்மளை உருவாக்கி இருக்கிறாரு. நீண்ட கவலை தோய்ந்த முகத்தோடு எதிர்மறையான கவலை, மனக்கசப்பு, மனச்சோர்வு, ஊக்கம் இல்லாமல் இருக்கிறது, கடுகடுப்பு, எரிச்சல், இது போன்ற உணர்வுகளோடு நாம் வாழ வேண்டிய அவசியம் இல்லை. விசுவாசிகளாக இருக்கிற நீங்களும் நானும் மகிழ்ச்சியின் உச்சத்தில் வாழணுங்கிறதுக்காக தேவன் நம்மளை அழைத்திருக்கிறாரு. நாம் எங்கே சென்றாலும் அங்கே இருக்கிறவங்களையும் மகிழ்ச்சியாய் சந்தோஷம் நிரம்பினவர்களாக மாற்றணும். அதற்கான திறவுகோல் இதோ, தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியும்படி நாம் தீர்மானிக்கணும். அதன் மூலமாக நாம் அன்பு கூறும்படி தீர்மானிக்கிறோம். அப்படித்தான் நம்முடைய சந்தோஷம் நிறைவானதாய் மாறுகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் சில பகுதிகளில் சில திருத்தங்களை செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் அறிஞ்சிருக்கீங்கன்னா இன்றைக்கே அந்த திருத்தங்களை செய்யுங்க. கீழ்ப்படியாமையில் வாழ்ந்து இன்னொரு நாளையும் வீணடிக்காதீங்க. நாம் கீழ்ப்படியும் போது அதன் மூலம் தேவனுடைய ஆசீர்வாதங்களுக்கு நாம் கதவை திறக்கிறோம். நாம் அவருடைய கட்டளைகளை பின்பற்றி செல்லும்போது நம்முடைய சந்தோஷம் முழுமையானதும் நிறைவானதுமா மாறுகிறது. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றியப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றிப்பா. இன்றைக்கு நீங்கள் கொடுத்துருக்கிற இந்த வார்த்தை ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் நூறு மடங்கு பலன் தர போகிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோமாப்பா. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. எல்லாருடைய ரிக்வஸ்ட் மெசேஜும் நன்றி சொல்லுகிற மெசேஜாய் மாறணும்ப்பா.
ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா உங்கள் கரத்தில் கொடுக்குறேன் ஏசப்பா. அவங்களுடைய இருதயத்தின் நினைவுகளை நீங்கள் அறிவிங்கப்பா. அமேன். அப்பா, நாங்கள் உங்களுக்கு முன்பாக தாழ்மையாய் வருகிறோம் அப்பா. உம்முடைய பார்வையில் எது சரியானதோ அதை செய்வதற்கு தேவையான ஞானத்தையும் சமாதானத்தையும் தாங்கப்பா. உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும்படி நாங்கள் அன்பை தெரிந்து கொள்கிறபடியினால் நீங்கள் எங்களை உம்முடைய சந்தோஷத்தினால் இன்றைக்கு நிரப்ப போகிறீங்கப்பா. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு இந்த தீர்மானத்தை எடுக்கிறதுக்காக அழைக்கப்பட்டிருக்கீங்க. உங்களுடைய சந்தோஷம் என்றைக்குமே நிறைவானதாய் இருக்கணுங்கிறது தேவனுடைய விருப்பம். அப்படின்னா அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியும் போது தான் நமக்குள்ள நம்முடைய சந்தோஷம் நிறைவானதாய் மாறும்னு வசனம் சொல்லுது. இன்றைக்கு நாம் நம்முடைய விரக்தியான, கவலையான, சோர்வான வாழ்க்கையிலிருந்து நம்மளை மாற்ற போகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்கள் வாழ்க்கையில் உங்களை திருத்தணும்னு நீங்கள் நினைக்கிற காரியங்களை இன்றைக்கே செய்யுங்க. அதை நாளைக்கு செய்வோம், அடுத்த வாரத்துலேருந்து செய்வோம், அடுத்த மாதத்துலேருந்து செய்வோம் அப்படின்னு நினைக்காம இன்றைக்கே உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள திருத்தங்களை நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. தேவனுக்கு கீழ்ப்படியும் போது, தேவனுடைய கட்டளைகளை நீங்கள் பின்பற்றி நடக்கும்போது தேவனுடைய ஆசீர்வாதங்களுக்கான கதவுகளை நீங்கள் திறக்கிறீங்கன்னு அர்த்தம். இதுவரைக்கும் உங்களுக்கு வராத வாய்ப்புகளை தேவன் ஏற்படுத்த போகிறாரு. இதுவரைக்கும் உங்களுக்கு மூடப்பட்ட அத்தனை கதவுகளையும் தேவன் திறக்கிறாரு. ஆசீர்வாதத்தின் ஊற்றை உங்கள் மேலே அவர் பொழிய செய்ய போகிறாரு. ஆபிரகாமின் அத்தனை ஆசீர்வாதங்களையும் நீங்கள் சுதந்திரித்து கொள்ள போகிறீங்க. சந்தோஷமாக இருங்க அப்படின்னு வசனம் சொல்லுது. மறுபடியும் சந்தோஷமாக இருக்க சொல்லுது. அதை ஒரு கட்டளையாக சொல்லுது. மகிழ்ச்சிங்கிறது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சாய்ஸ் இல்லை. தேவன் அதை உங்களுக்கு கட்டளையாக சொல்லுகிறாரு. அவருடைய பிள்ளைகளாகிய நாம் எப்போதுமே சந்தோஷமாக இருக்கணும். நீங்கள் நிறைய நேரங்களில் யோசித்து பாருங்கள், ஒரு நாளில் எவ்வளோ நேரம் நம்ம சந்தோஷமாக இருக்கிறோம். நிறைய நேரங்களில் கோபம், வருத்தம், மற்றவங்க மேலே பொறாமை, மற்றவங்களை பற்றி தப்பாக பேசுகிறது, இந்த எல்லா நேரங்கள்லேயும் உங்களுடைய சந்தோஷம், உங்களுடைய மகிழ்ச்சி உங்களை விட்டு போயிடுது. நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற டைமு ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் தேவன் நம்மளை எப்பவும் மகிழ்ச்சியாக இருக்க சொல்லி கட்டளையிடுகிறாரு. எப்பவும் நம்முடைய மகிழ்ச்சி உச்சமாக இருக்கணுங்கிறது தேவனுடைய விருப்பம். அப்படின்னா நாம் என்னென்ன காரியங்களை நமக்குள்ளே மாற்றணுங்கிறத இன்றைக்கு தீர்மானம் செய்ய போகிறோம். தேவன் காட்டுகிற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் மாற்றி தேவனுக்குள்ளே எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கணுங்கிறது அவருடைய விருப்பமாக இருக்குது.
இப்போ கூட நீங்கள் என் கூட ஜெபிச்சிட்ருக்கிறீங்க. நிறைய பேரோட வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டத்துக்கு காரணம் இன்னொரு நபராக இருப்பாங்க. அவங்க திட்டமிட்டு உங்களுடைய சந்தோஷத்தை உங்ககிட்ட இருந்து பறிச்சிட்டு போகிறாங்க. ஆனால் நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக விசுவாசத்தோடு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய சந்தோஷத்தை எந்த மனுஷனும் எந்த பிசாசின் கிரியைகளும் உங்களை விட்டு எடுத்துட்டு போக முடியாது. நீங்கள் அதுக்கான தீர்மானத்தை, அதுக்கான ஞானத்தை இன்றைக்கு எடுங்க. உங்களுக்குள்ள தேவன் வைத்திருக்கிற சந்தோஷத்தை யாரோ ஒருத்தங்க உங்களை தவறாக பேசுகிறதுனாலையோ இல்லை தேவன் கொடுத்த ஆசீர்வாதத்தில் எதையோ ஒன்றை நீங்கள் இழந்ததுனாலையோ உங்களை விட்டு போகிறதுக்கு அனுமதிக்காதீங்க. அது எல்லாத்தையும் பல மடங்காக தேவனால் திரும்ப தர முடியும். ஏன்னா அவர் உங்களை நேசிக்கிறாரு. அதை நினச்சாலே நீங்கள் சந்தோஷமாக இருந்துட முடியும். தேவையில்லாத இந்த உலகத்துக்குரிய சில ஆசைகளுக்காக உங்களுடைய சந்தோஷத்தை இழக்கிறத ஃபஸ்ட்டு விடுங்க. எந்த நபர் உங்களை திட்டமிட்டு சோகமாக்கணும், கவலைப்பட வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள ஜெயிக்க வைக்காதீங்க. அவங்க கண் முன்னாடி நீங்கள் கர்த்தருக்குள்ளே சந்தோஷமாக இருக்கிறீங்க அப்படின்னா அவங்க தோற்று போயிடுவாங்க. உங்களை வேதனைக்கு உட்படுத்தணும்னு நினைக்கிற அவங்களுடைய திட்டம் தவிடு பொடி ஆயிரும். உங்களை எப்படியாவது சோகத்தில் ஆழ்த்தணும்னு நினச்சி அவங்க திட்டமிட்டு செய்கிற காரியங்கள் எல்லாமே தோல்வியில் முடியும். ஏன்னா நீங்கள் கர்த்தருக்குள்ளே சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக அழைக்கப்பட்டிருக்கிறீங்க. இன்றைக்கு அப்பா என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் எடுத்திருக்கிற தீர்மானத்திற்கு நீங்கள் கிருபையாக எங்களுக்கு உதவுங்கப்பா. உங்களுடைய தயவு அப்பா எங்களோடு இருக்கிறமைக்காய் நன்றி ஏசப்பா. ஆமேன். அப்பா எங்களை சந்தோஷப்பட முடியாமல் கவலைப்படும்படி செய்யக்கூடிய அத்தனை பிசாசின் கிரியைகளையும் அப்பா இயேசு கிறிஸ்து உம்முடைய நாமத்தில் நாங்கள் எங்களை விட்டு அப்புறப்படுத்துகிறோம் ஏசப்பா. எங்கள் இருதயத்தில் அப்பா நீங்கள் தரக்கூடிய சந்தோஷம் நிலைத்திருக்கணும் ஏசப்பா. உம்முடைய கட்டளைகளுக்கு நாங்கள் கீழ்ப்படியணும் ஏசப்பா. எங்களுடைய சந்தோஷத்தை நிறைவாக்கும்படி இன்றைக்கு நீங்கள் தயவு பாராட்டி இருக்கிறமைக்காய் நன்றி ஏசப்பா. சோகமே உருவமாக எத்தனையோ பிள்ளைகள் சிரிக்க கூட மறந்து போய் இன்றைக்கு என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிறீங்க. ஆனால் தேவன் உங்களை இன்றைக்கு மகிழ்ச்சி ஆக்க போகிறாரு. மகிழ்ச்சியின் ஆவியை உங்களுக்குள்ளே ஊற்றுகிறாரு. அம்மேன். நீங்கள் யோசிங்க, எதெல்லாம் உங்களை சோகமாக்குதோ, எதெல்லாம் உங்களை கவலைப்பட செய்யுதோ அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் தேவன்கிட்ட கொடுத்துருங்க. அப்பா என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இன்றைக்கு இந்த தீர்மானத்தை நிறைவேற்ற வைங்க ஏசப்பா. அமேன். அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அத்தனை சோகங்களும் அவங்கள விட்டு போகணும் ஏசப்பா.
அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய மன கவலைகள் இன்றைக்கு அவங்கள விட்டு நீங்கணும் ஏசப்பா. அமேன். அவங்கள சோகப்படுத்தக்கூடிய விஷயங்களை இன்றைக்கு நீங்கள் மாற்றுகிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அவர்களுடைய வாழ்க்கை குறித்து இருக்கக்கூடிய பயம் நீங்கணும் ஏசப்பா. அவங்களுடைய பிள்ளைகளை குறித்து இருக்கக்கூடிய பயம் நீங்கணும் ஏசப்பா. அது எல்லாவற்றையும் நீங்கள் பார்த்துக்குவீங்கங்கிற விசுவாசம் இந்த பிள்ளைகளுடைய இருதயத்தில் இப்பொழுது வரணும்ப்பா. அமேன். இவங்களுக்கு எதிராக அப்பா சத்துருக்களுக்கு முன்பாக இந்த பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. அமேன். ஸ்தோத்திர ஏசப்பா. சதி திட்டம் தீட்டுனவங்க கண் முன்னாடி அப்பா இந்த பிள்ளைகளை நீங்கள் சந்தோஷப்படுத்த போகிறீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த பிள்ளைகளை அப்பா உம்முடைய கையிலிருந்து யாரும் பறித்து கொள்ளக்கூடாது ஏசப்பா. இன்றைக்கு அவங்களுடைய கரங்களை நீங்கள் இறுக பற்றி இருக்கிறீங்க ஏசப்பா. அதுக்காக நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளும் இப்பொழுது அதை உணரணும் ஏசப்பா. அமேன். உம்முடைய அருகாமை இந்த பிள்ளைகளுக்கு மிகுந்த சந்தோஷத்தை தரணும் ஏசப்பா.
பா, எங்கள் வாழ்க்கையை குறித்து நீங்கள் வைத்திருக்கிற நன்மையான திட்டங்களுக்கு நேராக எங்களை வழி நடத்துங்க ஏசப்பா. அமேன். ஸ்தோத்திர ஏசப்பா. சகல காரியங்களையும் உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன்ப்பா. இன்று இரவு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திர செய்வினை, பாவம், சாப, நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.